Liberty Tamil நேயர்களுக்கு வணக்கம். நடந்து முடிந்த 4 கட்ட தேர்தலில் பெரும்பான்மை பெற்று பிரதமர் modi அவர்கள் தான் வெற்றி பெறுவார்கள் என்று அமித்ஷா அவர்கள் சொல்லியிருக்காங்க. இதை பத்தி மக்கள் என்ன நினைக்கிறாங்கன்றதை கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க.
இதை வந்து மக்கள் சொல்ல வேண்டிய தீர்ப்பு. அமித்ஷா சொல்கிறாருன்னா எதை வச்சு சொல்கிறாரு, எந்த காரணத்துக்கோசம் சொல்கிறாரு, எப்படி சொல்கிறாரு? modi வெற்றி பெற்று விட்டார் 270 தொகுதியில் அப்படின்னா அப்போது modi பண்ணுறது தான் இது ஏந்திரம் கேட்குதா, இல்லை அமித்ஷா சொல்கிறது தான் ஏந்திரம் கேட்குதா? 270 தொகுதியில் எப்படி வெற்றி பெற முடியும்? அவங்களே ஒரு கணிச்சா மக்கள் யாருக்கு ஓட்டு போட்டிருக்காங்க, எப்படி போட்டிருக்காங்கன்றது ஓட்டு வந்தோடனே தான் தெரியணும். 270 தொகுதி அவர் ஜெயிச்சிட்டான்னு சொன்னால் அது எப்படி சாத்தியமே இல்லாத ஒன்று. ஒரு கற்பனை, நம்ம தான் ஜெயிப்போம் அப்படின்னு முடிவு வந்தோடனே தான் தெரியும் மக்கள் யார் பக்கம் ஓட்டு போட்டிருக்காங்க, எப்படி இருக்குது, நல்லா வரும்னு இனிமேல் தான் தெரியும். 4ஆம் தேதி தெரியும்.
அது அவங்க சொல்கிறதுங்க, அதை அவங்க ரெடி பண்ணி வச்சுருப்பாங்க ஒரு வேளை. புரியுதா? செட் பண்ணி வச்சா அப்படி தான் வரும் அவங்க சொல்கிற மாதிரி. ஜனநாயகம் முடிஞ்சு போச்சே. ஏங்க ஒரு மதத்திட்ட கையில் கொடுத்தாலே மேட்ரு முடிஞ்சு போச்சு. ஒரு மத ரீதியாக இது அவன் எந்த இட ஒதுக்கீடை க்ளோஸ் பண்ணிட்டான், பொதுத்துறை நாசம் பண்ணிட்டான். நம்ம மக்கள் வேலை வாய்ப்பு 2 கோடி கொடுத்தானா?
நிச்சயமாக கிடையாது. இந்தியா கூட்டணி தான் ஜெயிக்கும். rahulgandhi தான் பிரதம அமைச்சராக வருவார். modi வந்து ஒரு பலமான தோல்வியை இதில் சந்திப்பார்.
ஒரு காலமும் ஜெயிக்காது bjp. ஏன்னா மக்கள் மத்தியில் ஒரு பெரிய மாற்றம் வந்துட்டு ரொம்ப மதவாதத்தையும் ஜாதி பிரச்சனையை இப்படி தூண்டி விடுறாங்க. அதனால் bjp ஜெயிக்காது, congress தான் ஆட்சி அமைக்கும்.
கருத்து வெரி ராங், வரவே முடியாது. என்னென்னா அரசு இது ஜாதியை வச்சு அவங்க அரசியல் பண்ணுறாங்க, அதனால் வந்து வர முடியாது கண்டிப்பாக.
இன்னும் தேர்தலே முடியலை, வாக்கு எண்ணலை, எல்லாமே பெட்டிக்குள்ளே இருக்குது. இப்போவே நாங்கள் வெற்றி அடைஞ்சிட்டேன்னு சொல்கிறது காட்டில் ஒரு தனியாக போகும்போது பயம் தெளிகிறதுக்காக பாட்டு பாடிக்கிட்டு போவான்னு சொல்லுவாங்க. அந்த பயத்தில் தான் இப்போ modi யும் சரி அமித்ஷாவும் சரி உளறிக்கிட்டு இருக்காங்க. இன்னொரு பிரச்சனை, மீடியாக்கள்லேயே கருத்து கணிப்பு வெளியிடக்கூடாது என்று ஒரு சட்டமே தேர்தல் கமிஷன் சொல்லியிருக்குது. அதையும் மீறி அமித்ஷாவே நாங்கள் 270 தொகுதியில் வெற்றி அடைஞ்சிட்டேன்னு சொல்கிறது ஒரு நகைப்புக்குரியதாகத்தான் இருக்குதே ஒழிய, இது ஒரு விஷயம் தெரிஞ்ச ஒரு உள்துறை மந்திரி, இந்த நாட்டுடைய உள்துறை மந்திரியாக இருக்கக்கூடியவர் பேசுகிற பேச்சு இல்லை. அதனால தான் இவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, சும்மா வெற்றி அடைஞ்சிட்டேன்னு நம்ம சொல்லணும்னா இப்போவே எங்களுக்கு பெரும்பான்மை கிடச்சி சொன்னால் மக்கள்லாம் நமக்கே வாக்களித்து விடுவார்கள் என்ற ஒரு சின்ன நட்பாசையில் அவங்க பேசுகிறாங்க. மக்கள் தெளிவாக இருக்கிறாங்க.
பெருமாள்லாம் சும்மா கதை, அவர் யாரும் நான் கூட சொல்லலாம்.
அதெல்லாம் கிடையாது, அதெல்லாம் இல்லைங்க. எப்படிங்க தெரியும் அவருக்கு? எப்படி தெரியும் அவர்? அவனை கடவுளா? அதெல்லாம் வந்து அதெல்லாம் வர முடியாது.
அதெல்லாம் பொய்யுமா? எதுவாக இருந்தாலும் ஃபுல் ரிசல்ட்டு நேரடியாக எண்ணிக்கை பார்த்து ஃபைனல் பண்ணால் தான் முடிவு சொல்ல முடியும். அவராக பார்த்து அவர் நான் ஜெயிச்சிட்டேன் நான் ஜெயிச்சிட்டேன்னு சொன்னால் அது வந்து முறை இல்லை. முழுமையான ஃபைனல் ரிசல்ட் வரணும். இப்போ அவர் சொல்லிக்கலாம், அவர் திருப்திக்கு அவர் சொல்லிக்கலாம். சென்னை தமிழ்நாடுவே உனக்கு எதிரியாக இருக்கும்போது நீ எப்படி வந்துடலாம், நீயே சொல்லிக்கலாம். அதுக்கெல்லாம் வாய்ப்பு இல்லை.
அவங்களுக்கு ஆர்வம் ஜாஸ்தி, ஆதங்கம் ஜாஸ்தி. நாங்கள் தான் அப்படின்ற ஒரு நம்பிக்கையில் இருக்காங்க. நிச்சயமாக congress தான் முன் வரும் அப்படின்றது மக்களோட ஆசை, மக்களோட நம்பிக்கை. ஆனால் bjpக்கு இனிமே ரொம்ப, அதாவது மக்கள் மனசில் மன வளர்ச்சியில் ஆகிப்போச்சு. இனிமே bjpக்கு இந்தியாவில் 10 வருஷம் ஆடினாங்க, அது போதும். congress மாற்றமாக, ஆட்சி மாற்றமாக இருக்கணும். அதனால் congress நிச்சயமாக வரும்ன்றது ஆர்வத்தோடு இருக்காங்க மக்கள்.
இல்லை இல்லை, அவரவர்கள் சார்ந்திருக்கிற கட்சி அவரவர்களுடைய தலைவர் அவங்க கட்சி வெற்றி பெறும்னு சொல்வது தானே கருத்து, அவங்க கருத்தாக இருக்கும். மக்கள் வந்து அப்படி இல்லை. மக்கள் வந்து அவரை மாற்றி வேற ஆள் வரணும்னு நினைக்கிறாங்க.
270 ஜெயிக்கிறதே ரொம்ப கஷ்டங்க, தோக்கிறது உறுதி. இதில் என்னத்தை உங்கள்கிட்ட நான் சொல்கிறது?
என்ன செஞ்சுருக்காரு
அதாம்மா, அவர் மக்களுக்காக ஏதாவது செஞ்சிருந்தா இந்த மாதிரி நீயும் கேள்வி கேட்க தேவையில்ல, நானும் பதில் சொல்ல தேவையில்ல.
ஆட்டோமேட்டிக்காக.
நல்லது பண்ணால் ஆட்டோமேட்டிக் எம்ஜிஆர் மாதிரி வருவார். எம்ஜிஆர் 13 வருஷம் ஆட்சி ஆடலையா? நல்லது பண்ண போய் தான் 13 வருஷம் நிலச்சி நின்றார், யாருமே வர முடியல. அந்த மாதிரி இவரும் செஞ்சால் வர வாய்ப்பு உண்டு. 270 300 தொகுதி வச்சாலும் அவர் தான் ஜெயிப்பார்.
பெரும்பான்மை பெற்றிருக்காரா இல்லையான்றது 4ஆம் தேதி தான் தெரியும். அமித்ஷா சொல்கிறது யுகத்தில் சொல்கிறாரு. நம்ம வந்து ஒரு யுகத்தில் பேசக்கூடாது எதுவுமே. ரிசல்ட் வந்தோடனே தான் பேசணும். அமித்ஷா சொல்லுவார், 8 9 9 வருஷம் ஆண்டுட்டாங்க, இது 10வது வருஷம் ரன்னிங் முடிய போது, ஒன்று 17 நாள் இருக்குது. அது வந்தோடனே தான் தெரியும் அமித்ஷாவா மக்களா மோடியான்னு.
இல்லை, கண்டிப்பாக இல்லை. அதாவது மக்களை உசுப்பேத்துறாங்க, மக்களை மகிழ்ச்சி படுத்துறதுக்காக நாங்கள் தான் நாங்கள் தான்ன்ற மாதிரி நிச்சயமாக கிடையாது, நிச்சயமாக கிடையாது. இனிமேல் congress உக்கு தான் வாய்ப்பு. நிச்சயமாக. அதான் மக்களுக்கு மன வளர்ச்சியில் ஆகிப்போச்சு. மோடின்னாவே ஐயோயோ மோடியா, ஐயோயோ மோடியா, இந்தியாவில் எங்கே போனாலும் ஐயோயோ மோடியா அப்படின்றாங்க. அதுதான்
சொல்லுவாருங்க, 500ன்னு சொல்லுவார். அதெல்லாம் தப்பு, அதெல்லாம் வராது. மக்கள் எதிர்பார்க்க எங்கே வேலை கொடுக்குறாங்க? 2 லட்சம் பேர்த்துக்கு வேலை கொடுக்குறாங்க, 2 கோடி எங்கே கொடுத்தாங்க? கொடுக்குறதே கிடையாது. என்னத்தை பண்ணாங்க? என்ன சாதிச்சாங்க? 10 வருஷம் என்ன சாதிச்சாங்க? கஷ்டம்தான். கொரோனாவில் அவன் நடந்து போனானே இங்கேருந்து, ஏதாச்சும் ஹெல்ப் பண்ணாங்களா?
அதனால் அதெல்லாம் வந்து தப்பு, அதெல்லாம் வர முடியாது. மக்கள் நல்லா தெரிஞ்சு வச்சுருக்காங்க. மக்கள் நல்லா வழியாக வந்து இந்தியா கூட்டணிக்கு ஓட்டு போட்டு ஜெயிப்பாங்க. இந்தியா கூட்டணி தான் வரும்.
அது நம்ம அவங்களுடைய சித்தாந்தம் நம்மளுடைய சித்தாந்தம் வேற. ஸோ அவர் ஜெயிக்க முடியாது.
நினைக்கிறதுக்கு காரணம் அவர் சொன்னதை எதையுமே நாட்டில் மக்களுக்கு செய்யலைன்னு சொல்கிறாங்க.
அது அவருடைய கருத்து. அது அவருடைய கருத்துக்கு அவர் சொல்லியிருக்காரு. ஏன்னா இங்கே நம்ம தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் modi வர வாய்ப்பு கிடையாது.
வெற்றி பெறும்னு வாயில் சொல்லிக்கலாம், ஆனால் அது வந்து முழுமையாக வராது, வரத்துக்கு வாய்ப்பு இல்லை. வாய்ப்புன்னா யாருன்னே தெரியாது தமிழ்நாட்டில். அவர் தமிழ்நாட்டுக்கு அவர் என்ன பண்ணியிருக்காரு சொல்லுங்கள்? இதுவரை வந்து இந்தியா லெவலில் இந்த மாதிரி வெள்ளம் வரும்போதோ பாதிப்பு இல்லை அப்போல்லாம் வந்து எல்லாரும் வராப்போல அவர் வந்து எதனா தலை கேட்டிருக்காரா? இல்லை. எலெக்ஷன் வரும்போது மட்டும் 4 வாட்டி சென்னைக்கு தமிழ்நாட்டுக்கு வராரு போகிறாரு. பாதிப்பு ஏற்படும் போது வந்தால் தானே மக்கள் மனசில் வந்து அவர் உறுதியாக இருப்பார். அப்போ எப்படி அவர் வர முடியும்? எதுவுமே வராத எலெக்ஷன் அப்போ மட்டும் நம்ம ஓடி வந்து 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 4 வாட்டி வந்து போனால் போருமா? மக்களுக்கு நல்லது செய்யணும். போன வெள்ளத்தில் நாங்கள் செத்தோம், நாங்கள் இப்படியெல்லாம் எங்களுக்கு இது நல்ல அரிசி பருப்பு கொடுத்தாரு, நல்லது கெட்டது பண்ணார். பண்ணும்போது தான் அப்போ எங்களுக்கு நாங்கள் அவர் மேலே ரொம்ப ஆர்வமாக இருக்கிறோம். அவருக்கும் கருத்து நினைப்பிருக்கலாம், தமிழ்நாடு மக்கள் நம்ம மேலே ரொம்ப ஐக்கியமாக இருக்கிறாங்க, நமக்கு ஜெயிக்கலான்ட்டு ஒரு நினப்பை வச்சு அவர் சொல்லலாம். எதுவுமே பண்ணல, அதை எப்படி சொல்லிக்கலாம்? அவர் திருப்தி சொல்லிப்பார், அவ்வளோதான்.
இல்லை 2 கோடி பேர் வேலை வாய்ப்பு 15 லட்சம் கொடுப்பான்னு சொன்னா நான் கொடுத்தேன். அது வேண்டாம் எங்களுக்கு, கட்சி காசே வேண்டாம் எங்களுக்கு. மக்கள் நிம்மதியை வாழ விட்டாலே போதும். சாரி,
7 கட்டத்துலேயுமே வந்து அமித்ஷா சொல்லியிருக்காரு. ஆனால் வந்து முடிவு வந்து மாறலாம், புரியுதுங்களா? அது இவங்க சொல்கிறது தான் கணிப்புல வந்து யுகிக்க முடியாது. கணிப்பு சொல்லியிருக்காரு அமித்ஷா, அது வந்து முடிவு சொல்ல முடியாது. 4ஆம் தேதி தான் முடிவே சொல்ல முடியும். ஆனால் அவங்க வச்சுக்கிற நம்பிக்கை வந்து மக்களை நம்ம இதெல்லாம் செய்திருக்கோம், அதனால் 270 தொகுதியில் நம்ம வந்துடுவோம் அப்படின்றாரு. வர முடியாது, வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை. வாய்ப்பு இல்லைன்னா யாருமே வந்து 10 ஆண்டு காலம் மேலே ஆட்சி ஆளலை. இப்போ bjp வர்றதுக்கு வாய்ப்புகள் குறைவு, வரக்கூடாதுன்ற கருத்து கிடையாது, குறைவு. அடுத்த வேறு யாருன்னா மாறுவாங்க. இதுதான் வந்து இயற்கையினுடைய இது யுகம்.
அது உத்தரப்பிரதேசமாக இருந்தாலும் சரி, அது தமிழ்நாடாக இருந்தாலும் சரி, அது ஹரியானாவாக இருந்தாலும் சரி, இப்போ நடந்திருக்கிற காஷ்மீர் தேர்தலாக இருந்தாலும் சரி, மக்கள் தெளிவாக இருக்கிறாங்க. modi யை வீட்டுக்கு அனுப்பணும், அமித்ஷா போன்றவர்களை தோற்கடிக்கணும்னு சொல்லிட்டு இந்திய மக்கள் தெளிவாக இருக்கிறாங்க. அந்த தெளிவாக இருக்கிற மக்களை குழப்புவதற்காக 4 கட்ட தேர்தல் முடிந்து விட்டது. இன்னும் ஒரு 3 கட்ட தேர்தல், அதுவும் குறைவான தொகுதிகளில் தான் இன்னும் தேர்தல் நடக்க வேண்டியிருக்கிறது. இந்த தொகுதியில் இருந்தாவது நமக்கு வாக்குகள் கிடைக்காதா, நாம் ஒரு 2 சீட்டுகளை பெற்று விட்டு விட மாட்டோமா என்ற நட்பாசையில் அமித்ஷா போன்றவர்கள் பேசுகிறார்கள். இன்னொரு பக்கம் எல்லா இடத்துலையும் இப்போ 4வது கட்ட தேர்தலில் மிகப்பெரிய கலவரங்களை உருவாக்குறாங்க. மத பிரச்சாரங்களை இது பண்ணுறாங்க, கலவரங்களை உருவாக்குறாங்க. உருவாக்கி அவங்களுடைய அதிகாரிகளெல்லாம் அவங்களுடைய கண்ட்ரோலில் இருக்கிறதுனால எல்லாத்தையும் அவங்க ஜெயிச்சிடலாம் அப்படிங்கிற ஒரு நட்பாசையில் இருக்கிறாங்க. பாருங்கள், ஆந்திராவில் மிகப்பெரிய கலவரம், வெஸ்ட் பெங்காலில் தேர்தலே நடத்த முடியாத அளவுக்கு ஒரு கலவரங்களை எல்லாம் உருவாக்கிட்டு இருக்காங்க.
தமிழ்நாடு போன்ற இடங்கள்லாம், மற்ற இடங்கள்லாம், கேரளா போன்ற இடங்கள்லாம் நல்லா எந்த பிரச்சனையும் இல்லாமல் அமைதியாக தேர்தல் நடந்திருக்கிறது. ஆனால் வட மாநிலங்களில் நமக்கு வாக்கு கிடைக்காது என்பதற்காக bjpயே திட்டமிட்டு கலவரங்களை உருவாக்கி கொண்டிருக்கிறார்கள். அதை மக்கள் தெளிவாக புரிந்தும் இருக்கிறார்களால் வாக்கு bjpக்கு அல்ல, பிரதமர் modi அல்ல என்பதை மக்கள் தெளிவாக இருக்கிறார்கள்.